மத்திய அரசை கண்டித்து தேசம் முழுவதும் பிரச்சார இயக்கத்தை முன்னெடுத்துள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியத்தில் புத்தூர், தைக்கால், கொள்ளிடம், ஆச்சாள்புரம், நல்லூர், கோதண்டபுரம், புளியந்துறை, பழையபாளையம், மாதானம், பச்சைபெருமாள்நல்லூர், கடவாசல், வடகால், வருஷப்பத்து, திருமுல்லைவாசல் ஆகிய ஊர்களில் மத்திய அரசின் பொருளாதார கொள்கையை கண்டித்து ஒரு நாள் பிரச்சார இயக்கத்தை கொள்ளிடம் ஒன்றிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நடத்தினார். கொள்ளிடம் ஒன்றிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் கேசவன் தலைமை வகித்தார். மாவட்ட குழு உறுப்பினர் சுந்தரலிங்கம் பிரச்சார இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பிரச்சார இயக்கத்தின் போது மத்திய அரசின் கார்ப்பரேட் பொருளாதார கொள்கையால் சாதாரண ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கடுமையாக உயர்ந்து வருகிறது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்த போதிலும் இந்தியாவில் மத்திய அரசு பெட்ரோலிய பொருட்களின் விலையை குறைக்காமல் தனியார் கம்பெனிகள் கொள்ளை லாபம் அடித்து வருகின்றனர். மேலும் பெட்ரோலிய பொருட்கள் மீதான வரி செஸ் வரி என்ற பெயரிலும் மக்களை கொள்ளையடித்து வருகின்றது என்று மத்திய அரசை கண்டித்து பேசினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயற்குழு உறுப்பினர் மாரியப்பன் பிரச்சார இயக்கத்தை முடித்து வைத்தார். இதில் கட்சியின் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஜீவானந்தம், தனுஷ்கோடி, நேதாஜி, பாரதிராஜா, கவியரசன், நடராஜன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் டேவிட் விஜய், மாதர் சங்கம் சார்பில் சாந்தி, தங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மக்கள் நாயகம் சேனல் மக்கள் பிரச்சனைகளையும் அரசு நிகழ்வுகளையும் அனைத்து அரசியல் கட்சி நிகழ்வுகளையும் ஆன்மீக செய்திகளையும் வேறுபட்ட பல்வேறு முக்கிய செய்திகளையும் நேயர்களுக்கு தந்து வருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்போது கட்சியின் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜீவானந்தம் பேசுகிறார்.
எதிர்த்து போராடிய விவசாயிகள் மீது தடியடி, துப்பாக்கிச் சூடு. இன்றைக்கு ஒரு மத்திய அமைச்சருடைய அத்தியாவசிய பொருளுடைய விலை பன்மடங்காக உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பன்மடங்கான அத்தியாவசிய பொருளுடைய விலை உயர்வால் வாங்குகிற மக்கள் இன்னைக்கு வாங்க முடியாமல், வருமானம் இல்லாமல், வறுமையிலும் பட்டினியிலும் சாகக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு விவசாயம் பொய்த்து போய் விவசாயத்தில் வேலை இல்லாமல் இன்னைக்கு பல மாவட்டங்களுக்கு, பல மாநிலங்களுக்கு குடிபெயர்ந்துட்டு இருக்கான். அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு எந்த ஏற்பாடுமே இல்லை. வ- உழைக்கக்கூடிய வருமானத்தில் விலைவாசி உயர்வு அதிகரித்ததால் எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியல.